இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நாமக்கல் அருகே உள்ள கொசவம்பட்டியை சேர்ந்தவர் 20 வயதான பகவதி. பொறியியல் மாணவரான இவர் கடந்த 30ஆம் தேதி நாமக்கல் பேருந்து நிலையம் எதிரே உள்ள ஒரு உணவகத்தில் தன்னுடைய குடும்பத்தாருக்கு 7 சிக்கன் ரைஸ் பார்சல் வாங்கியிருக்கிறார். வாங்கிய பார்சல்களை கொசவம்பட்டியில் உள்ள தன்னுடைய தாயார் நதியாவிற்கும் தேவராயபுரத்தில் வசித்து வரும் தன்னுடைய தாத்தா சண்முகநாதன் மற்றும் குடும்பத்தாருக்கும் கொடுத்திருக்கிறார். இதை சாப்பிட்ட நதியாவிற்கும் சண்முகநாதனுக்கும் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் குடும்பத்தில் இருந்த மற்றவர்கள் அதை சாப்பிடவில்லை. இதனை அடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் 2 பேரும் நாமக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலைமையில் சண்முகநாதன் சிகிச்சை பலனின்றி கடந்த மே 2ஆம் தேதி பரிதாபமாக உயிரிழந்தார். முதலில் உணவகத்தில் ஆய்வு செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த கடைக்கு சீல் வைத்தனர். அதே நேரத்தில் உணவில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருப்பதாக மருத்துவ அறிக்கையில் வெளியான தகவலால் காவல்துறைக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனையடுத்து பார்சலை வாங்கி சென்ற பகவதி, உணவக உரிமையாளர் ஜீவானந்தம் ஆகியோரிடம் போலீசார் தனித்தனியாக விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் முதலில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த பகவதி பின்னர் தன்னுடைய காதலை குடும்பத்தார் எதிர்த்ததால் சிக்கன் ரைஸில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்ததாக பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி திருமணமான பெண் ஒருவருடன் பகவதி கள்ளத்தொடர்பில் இருந்ததும் தெரியவந்தது. இதையும் அவருடைய குடும்பத்தார் கண்டித்ததால் ஆத்திரத்தில் குடும்பத்தையே கொல்ல திட்டம் போட்ட பகவதி வாசம் வராத பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கி அதை சிக்கன் ரைஸில் கலந்ததும் விசாரணையில் அம்பலமானது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பகவதியின் தாயார் நதியா சிகிச்சை பலனின்றி மே 3ஆம் தேதி பரிதாபமாக உயிரிழந்தார். காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் ஒட்டுமொத்த குடும்பத்தையே இளைஞர் கொலை செய்ய துணிந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தாயையும் தாத்தாவையும் திட்டமிட்டு விஷம் வைத்து கொலை செய்த அந்த இளைஞருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என நெட்டிசன்கள் பல பேர் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.